அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. மானாவாரி விவசாய பூமி. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு ஏக்கரோட விலை 4 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து இது போல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து லோ பட்ஜெட்டில் கேட்டிருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம்ல அமைஞ்சிருக்கு. குலசேகரநல்லூர் கிராமமால் கொட்டி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வருது. ஒரு ஏக்கரோட விலை 4 லட்சம் சொல்கிறாங்க. ஸ்கெட்ச் பாதையும் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு இருக்குது. வண்டி போகிற அளவுக்கு பாதை வசதியும் வந்துட்டு இருக்குது. மானாவாரி விவசாய பூமி. ஒட்டநத்தம் டு முரம்பன் போகிற தார் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடத்துக்கு ரீச் ஆயிடலாம். மொத்தமாக 15.5 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை 4 லட்சம். ஒரு ஏக்கர் தனியாகவும் 10.5 ஏக்கர் தனியாகவும் 4 ஏக்கர் தனியாகவும் இருக்குது. விருப்பப்படுறவங்க, வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. மானாவாரி விவசாய பூமி, ஒரு ஏக்கரோட விலை 4 லட்சம். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.